எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம செட்டிநாட்டு சமையலில் என்ன செய்ய போகிறோம்னா, கட்லா மீனை வச்சு ஒரு சூப்பரான வறுவலை தான் பண்ண போகிறோம். meen varuval நல்லாயிருக்கும். இந்த இந்த வறுவல் வந்து நம்ம கடையிலலாம் போய் வாங்கி சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரி பார்க்கையிலே அது வந்து நாக்கில் எச்சி விடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இன்றைக்கி meen varuval தான் செய்ய போகிறோம். வாங்க இப்போ அது எப்படி செய்யுங்கிறது பார்க்கலாம். இப்போ மீன் வறுவலுக்கு பாருங்கள், எல்லாத்தையுமே நல்லா வெட்டி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி பீஸு கரெக்டாக போட்டுக்கணும். அப்போ தான் நம்ம கடையில் மாதிரியே இருக்கணும்னா இந்த மாதிரி போட்டுக்கணும் ஒவ்வொரு பீஸும். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். இதே மாதிரியே இப்போ எல்லாமே நாங்கள் கட் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மசாலா அரைக்கணும். அதுக்கு மிச்சி சாறு எடுத்து வச்சுருக்கிறேன். காஷ்மீர் மிளகா கலருக்காக காஷ்மீர் மிளகா நான் எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். தண்ணிக்குள்ள ஒரு அஞ்சு மிளகா எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். மீனுக்கு வந்து கலர் சில்லி போடுவாங்க. நம்ம வந்து கலர் போடாமல் காஷ்மீர் மிளகா போட்டாலே நல்லா கலர் கிடைக்கும். அதனால் இதை எடுத்து போட்டு அரைச்சிக்கலாம். இது கூடவே கொஞ்சம் போல் சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு இதையும் சேர்த்துக்கலாம். லைட்டாக கொஞ்சம் புளிப்புத்தன்மை வேணும். உங்களுக்கு வேணும்னா லெமன் விட்டுக்கலாம். இல்லைன்னா நான் வந்து தக்காளியோட சாறு கொஞ்சம் போல் விட்டுக்க போகிறேன். தக்காளி பாருங்கள், லைட்டாக இந்த அளவு நீங்கள் போட்டிங்கன்னா போதும். ஏன்னா அந்த புளிப்புத்தன்மையோடு இருந்தால் தான் அந்த மீன் நல்லாயிருக்கும். நாங்களாம் அந்த மாதிரி தான் வெட்டுக்குவோம் கடைக்கு. அவ்வளோதான். தேவையான அளவு உப்பு, கல் உப்பு. இப்போ இதை நம்ம அரைக்கணும். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள். ஏன்னா நம்ம வந்து காஷ்மீர் மிளகா தான் அரைச்சிருக்கிறோம், அதில் வந்து காரம் இருக்காது. காரத்துக்காக ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலக்கிக்கலாம். இதை கலக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த மீன் ஒவ்வொரு பீஸாக எடுத்து போட்டு நல்லா இந்த மாதிரி தடவிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு சைடும் நல்லா கரெக்டாக தடவிக்கோங்க. தடவிட்டு ஒவ்வொன்றா அப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி தடவி நல்லா அப்படி எடுத்து அமுத்துனாப்பில் வச்சுருங்க. பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஊறினாத்தான் இந்த மசாலா எல்லாம் உள்ளே இறங்கி நல்லாயிருக்கும். இப்போ இதை அப்படியே மூடி வச்சுருவோம். அது இருக்கட்டும்.
இப்போ நம்ம மீனை ஊற வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வறுத்துக்கலாம். வறுக்கிறதுக்கு படைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த மீனை இப்படியே போட்டு வறுத்தோம்னா இந்த மசாலையெல்லாம் பிரிஞ்சு போயிடும் எண்ணெய்க்குள்ள. அதனால லைட்டாக மாவு போட்டுக்கணும். மைதா மாவு கொஞ்சம் தூவிக்கோங்க. அப்போ தான் அந்த மீன் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த மசாலையும் நல்லா பிரிஞ்சு வராமல் அதுக்குள்ளேயே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக மீன் போட்டு இந்த மாதிரி பரட்டி விட்டுக்கோங்க. இல்லை இந்த மாதிரி ஃபுல்லாக தடவி விட்டுக்கோங்க. தண்ணியெல்லாம் தெளிக்க வேண்டாம். இது மாதிரி தடவி விட்டிங்கனாலே போதும். இப்போ எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. மீன் வந்து இப்போ ஒவ்வொன்றா போட்டுடலாம். இந்த மாதிரி தடவிக்கிட்டு இப்போ ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். ரொம்ப வந்து எண்ணெய் காஞ்சிடக்கூடாது. எப்போவுமே மீனுக்கு வந்து ரொம்ப எண்ணெய் காஞ்சி போச்சுன்னா உங்களுக்கு வந்து மீன் கலர் மாறி போயிடும். அதனால் எண்ணெயை ரொம்ப காய விட்டுறாதீங்க. லைட்டாக வேக விட்டு திருப்பி விட்டுக்கோங்க. மீனை உடச்சிடாம மெதுவாக அப்படி திருப்பி விடுங்க. பாருங்கள், மீன் வெந்துருச்சு. போதும், இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அதே மாதிரியே எல்லா மீனையுமே போட்டுக்கலாம். இப்போ கட்லா மீன் பாருங்கள், வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப அருமையாக இருக்குது. வறுக்கும் பொழுது எங்கள் பாப்பா வந்து அம்மாச்சி கொடு அம்மாச்சி கொடுன்னுக்கிட்டே இருக்கிறா. நான் வீடியோ காட்டிட்டு தான் தருவேன்னு சொல்லியிருக்கிறா. சூப்பராக நம்ம கடையில் போய் வாங்கவே வேண்டாம். கடையில் மாதிரியே நம்ம குழந்தைங்களுக்கு சூப்பராக செஞ்சு கொடுக்குறது எப்படி அப்படிங்கிறத நான் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கட்லா மீனாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் சரி, நல்லா இதே அளவில் நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செட்டிநாட்டு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த ஆளுங்கிற அந்த பெல் பட்டனை அமுத்தி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன். இப்போ தியா ரொம்ப நேரமாக கேட்டுக்கிட்டே இருக்கிறா. தியாவுக்காக இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிட்லாம். பாருங்க, மீன் எடுத்து நான் உடச்சி காட்டுறேன் பாருங்க. இந்த ரவியை கடிட்டா. இப்போ நாங்கள் சாப்பிட்றோம், பாப்பாவும் சாப்பிட்றா.
ம் சூப்பராக இருக்கு.
கட்லாவில் வந்து லைட்டாக தான் முள் இருக்குது பாருங்கள். சின்னதாக ஒரு முள், அவ்வளோ ஒன்றும் பெருசாக இல்லை.